உங்கள் வீட்டில் உங்கள் குலதேவதை வாசம் செய்கிறது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? வீட்டில் அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ முன்னோர்களுக்கு திதிக்கோ சாப்பாடு கொண்டு போய் வைங்க காகத்துக்கு. அப்போ காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறப்ப அந்த காகம் வந்த உடனே சாப்பாட்டை எடுக்காது. சாப்பாட்டுக்கிட்ட உட்காரும், கொஞ்ச நேரம் வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கும், அட்டில் அல்லது வீட்டில் இருக்க மக்களை பார்த்துக்கிட்டு இருக்கும். அதன் பிறகுதான் அந்த சாப்பாட்டை எடுக்கும். ஏன்னா அந்த காகத்தின் வடிவில் நமது முன்னோர்கள் ஆத்மா அங்கு வருகிறது. அந்த ஆத்மாவானது தான் வசித்த வீட்டில் இருக்கும் குலதேவதையையும் பார்த்து நமஸ்கரிக்கிறது. அந்த குலதேவதையை பார்த்து கொண்டுதான் ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் இருந்துவிட்டு பிறகு உணவு எடுக்கிறது. இவ்வாறு அந்த காகம் செய்தால் உங்கள் வீட்டில் குலதேவதை வாசம் பரிபூரணமாக இருக்கிறது, குலதேவதை அனுக்கிரகம் பரிபூரணமாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணரலாம். ஒருவேளை காகம் சாப்பாடு எடுக்கவில்லை என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் குலதேவதை கோயிலுக்கு மூன்று மாதம் பௌர்ணமியில் சென்று வழிபட்டு வாருங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டில் நிச்சயமாக காகம் சாப்பாடு எடுத்துக்கொள்ளும். குலதேவதையும் வாசம் செய்யும். முயற்சி செய்யுங்கள். குலதேவதை அனுக்கிரகம் பெறுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.